பழனியில் கலைஞரின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் ரேக்லா பந்தயம் அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் மக்களின் முதல்வரின் மூன்றாண்டு சாதனைகள் மற்றும் கலைஞரின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு கொழுமம் கொண்டானில் மாபெரும் ரேக்லா பந்தயத்தை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் பெரிய காளைகள், சிறிய காளைகள் என இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டு பெரிய காளைகளுக்கு 300 மீட்டர் தூரமும் சிறிய காளைகளுக்கு 200 மீட்டர் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த ரேக்லா பந்தயத்தில் கலந்து கொள்வதற்காக கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். சீறி பாய்ந்த காளைகளை காண்பதற்கு ஏராளமான பார்வையாளர்கள் வந்திருந்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 1.5 பவுன் தங்க நாணயம் மற்றும் கேடயம், இரண்டாவது பரிசாக 1 பவுன் தங்க நாணயம் கேடயம், மூன்றாவது பரிசாக 3/4 பவுன் தங்க நாணயம் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டு உள்ளது. போட்டியில் கலந்து கொண்ட அனைவரையும் கௌரவிக்கும் வகையில் சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மருத்துவ குழுவினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தனர். டிஎஸ்பி தனஜெயன் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
மேற்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் நடைபெறுகிற இந்த ரேக்லா பந்தயத்தை திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளரும் தமிழ்நாடு அரசின் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் நம்முடைய
போட்டோவில் வருவது நல்லா மூஞ்சி காமிங்க. உங்க சித்தப்பா மூஞ்சி நல்லா காமிக்க சொல்கிறேன்.
பொள்ளாச்சி நாடாளுமன்றத்தினுடைய
இங்கே வந்திருக்கின்ற அத்தனை ரேக்லா ரேஸிலே பங்கெடுத்திருக்கின்ற அத்தனை ஆர்வலர்களையும் நான் பாராட்டி வெற்றி பெற
ரகுபதி தங்கராஜ் ரகுபதி ராசாம்பேட்டை. 68-18 கிருத்திகா மடத்துக்குளம் வேடப்பட்டி. நாகராஜன் பேரிகேட் கட்டிவிடு. ரெடி. 14 எம்.எஸ். பாலு முள்ளங்கி வர.
ரகுபதி ரெடி. களத்திலோடு தங்கராஜ் ரகுபதி ராசாம்பேட்டை.
100வது மீட்டர்ல.
ஒரே ஒரே செகண்ட் பைக். ஓ வண்டி வந்து வரணும் பைக்கு. இருங்க இருங்க பைக்கு ஒரே செகண்ட். ரெடி. களத்திலோடு 3377 N Nagarajan R Prabhakaran. Ready. களத்திலோடு 111 111 Kumaranayakkar Palani. களத்திலோடு ஐந்து ஓடியே ஆண்டி அடுத்த வண்டி பைக்கு கீழே வர வேண்டாம், வண்டி கூட்டியாச்சு. ஓடியே முதலாய்க்கம்பேட்டை
ரியாஸ் கொஞ்சம் தள்ளு.
பைக்கு வர வேண்டாம். ஓடியே வண்டி எடுத்து சொன்ன நேரம். ஓ பைக்கு வர வேண்டாம், வண்டி கூட்டியாச்சு. ஓடியே 6 PMR Samithi Puliyampettai P Kalaiyarasan Kulaikkanpettai. களத்திலோடு வண்டியின் 222 4 செல்வராஜ் கொழுவம் கொண்டான். முதல் நாட்சி வந்து கொண்டார். களத்திலோடு வண்டியின் 2224 செல்வராஜ் குழுவங்கொண்டான்.